Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சே வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்றத பற்றி தான் நம்ம சேனலில் லாஸ்ட் 2 மந்த்ஸாக போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம். இதை வந்து diabetes வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% fruits and vegetable, 25% proteins and 25% carbohydrates இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே. மார்னிங் டீ காஃபிக்கு பதில் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது நீராகாரம் தான், அதாவது ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர். கொஞ்சமாக பழைய சாதத்தில் தண்ணியெல்லாம் விட்டு ஊற வச்சு மார்னிங் வந்து அது கூடவே தயிரெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சிறுதானிய இட்லி தோசை மாவு அரைச்சிருந்தேன். அதோட வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க எப்படி செய்யணுன்றது. ஒரே ஒரு தோசை, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம், ஒரு கப் நிறைய சட்னி எடுத்திருக்கேன். சிம்பிளான ஒரு மெனுவோடு நான் முடிச்சுக்கிட்டேன் மார்னிங். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட இருக்க ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது பப்பாளி பழம். கூடவே 2லேருந்து 3 பாதாமையும் உடச்சி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸ் ஆர் சப்ஜா சீட்ஸ் இருந்ததுன்னா அதையும் கலந்து சாப்பிட்டுக்கோங்க. இது சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து வயிறு ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். ஹை ஃபைபர்ஸ் உங்கள் கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. லஞ்சுக்கு ஒரு கைப்பிடி அளவு கோதுமை சம்பா ரவை குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சௌ சௌ போட்ட கூட்டு, சாம்பார், கீரை, தொட்டுக்க எதுவும் இல்லாததுனால வெங்காயம் போட்ட பக்கோடா எடுத்திருக்கேன். ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பசிக்குதுன்னா 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சுண்டல் எடுத்துக்கலாம். டின்னருக்கு கோதுமை தோசை, மதியம் வச்ச சாம்பார், ஒரு கப் நிறைய சட்னி எடுத்திருக்கேன். ஒரு சிம்பிளான ஒரு டின்னர் தான். உங்களுக்கு பசிக்குதுன்னீங்கன்னா 2 தோசை போல் எடுத்துக்கலாம். சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஸ்பூன் அளவில் ஓமம் போட்டு கொதிக்க வச்ச வடிகட்டின தண்ணியை குடிச்சிக்கோங்க. ஃபேட் கட்டர் ட்ரிங்க் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.